தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் அஃப்சின். நான் இங்கு பெற்றோரின் உபதேசம் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கின்றேன். நான் ஒரு பெற்றோர். தங்கள் குழந்தைகளுக்கு உபதேசம் செய்ய வேண்டிய உபதேசங்களை கூற வந்துள்ளேன். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளிடம் இப்படி கூற வேண்டும். அன்பான குழந்தைகளே, நாம் முஸ்லிம்கள், அதாவது இறைவனின் அடிமைகள், இறைவனின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்க வேண்டியவர்கள், இறுதி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையை பின்பற்ற வேண்டியவர்கள். அதனால் நாம் எப்போதும் தீய செயல்களை செய்யக்கூடாது, தீயவர்களிடம் சேரக்கூடாது. நாம் எந்த செயலை தொடங்கினாலும் பிஸ்மில்லா என்று சொல்லி தொடங்க தொடங்க வேண்டும். உண்ணும் போது, தண்ணீர் அருந்தும் போது, எழும்போது, படிக்கும்போது, விளையாடும் போது, இப்படி எந்த வேலையாக இருந்தாலும் பிஸ்மில்லா என்று சொல்லியே தொடங்க வேண்டும். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லிமை சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும், அதாவது உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று சலாம் சொல்ல வேண்டும். சலாமுக்கு பதிலாக வாலைக்கும் அஸ்ஸலாம். தூங்கி எழுந்ததும் வீட்டிலுள்ளவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். மஸ்ஜித்துக்கு போகும்போது அங்கு உள்ளவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் அங்கு உள்ள ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். என் அன்பான குழந்தைகளே, நாம் சலாம் சொல்ல எப்போதும் மறக்கவே கூடாது. எதை செய்ய நினைத்தாலும் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் என்று சொல்ல வேண்டும். யாரையாவது புகழ வேண்டும் என்றால் சுபஹான் அல்லாஹ், இறைவன் மட்டுமே குறைகள் இல்லாத துயவன் என்று போற்ற வேண்டும். எதை பாராட்டினாலும் மாஷா அல்லாஹ், இறைவன் விருப்பப்படி என்று பாராட்ட வேண்டும். ஒருவரை சந்தித்து விடை பெறும்போது ஃபி அமான் இல்லா, இறைவன் பாதுகாப்பில் என்று சொல்ல வேண்டும். யாரையாவது நன்றி சொல்ல வேண்டும் என்றால் ஜஸக்கல்லா கைரன் கசீரா, இறைவன் உங்களுக்கு அதிகமான நன்மை அளிப்பானாக என்று சொல்ல வேண்டும். ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகும் போது தவக்கல்து அல்லல்லா. காலையில் படுக்கையிலிருந்து எழும்போது லா இலாஹா இல்லல்லா, யா அல்லாஹ், வணக்கத்துக்குரியவனாக அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொல்ல வேண்டும். எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த எங்கள் ஹஜரத் அவர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது சலாத்தை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.